கிருஷ்ண ஜெயந்திக்கு என்ன செய்யுதுன்னு ரொம்ப யோசனையாக இருக்கா? அப்போ இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு டிஷ்ஷை செய்யுங்க, நிஜமாவே செம்ம சூப்பராக இருக்கும். அதுக்கு பொட்டுக்கடலை கால் கப் எடுத்துக்கோங்க. அது கூடவே பத்து பல் பூண்டு, ஒரு வர மிளகா. உங்களுக்கு மிளகாத்தூள் வேணும்னா நீங்கள் மிளகாத்தூளே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒன்றரை கப் பச்சரிசி மாவு. நீங்கள் இடியாப்ப மாவு, கொழுக்கட்டை மாவு, எந்த மாவாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. நான் வீட்டில் இருக்க மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு, தேவையான அளவுக்கு உப்பு. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த பொட்டுக்கடலையோட கலவையும் அதில் சேர்த்துடலாம். இப்போது கடலை பருப்பை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிடணுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நீங்கள் தட்டடை சாப்பிடுவோம், நடுவில் அந்த கிறிஸ்பியாக கடிக்கிறப்போ சூப்பராக இருக்கும். அதை அது கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அதுக்கேற்ற அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் உங்களோட விருப்பத்துக்கு இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா குட்டீஸ்க்கு அதோடு இருக்கும்போது தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது கொஞ்சமாக வெண்ணெய், இல்லை நெய் வேணும்னாலும் நீங்கள் நெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கால் கரண்டி காய்ச்சின எண்ணெய் அது கூட சேர்த்துக்கோங்க. நான் கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். இப்போது சூடு ஆறுனதுமே கை வச்சு நல்லா ஒன்று சேர பரட்டி விட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் ஊற்றிருக்க எண்ணெய் வெண்ணெய் எல்லாத்தையும் வந்து நல்லா அது கூட மிக்ஸ் ஆகணும். இப்படி எடுத்து பிடிச்சிங்கன்னா அப்படி பிடிச்சி நின்னா நிற்கணும், உதுத்து விட்டால் உதிர்ந்துடும். இந்த அளவுக்கு இருக்கணுங்க. இது கூடவே நான் கட்டி பெருங்காயத்தை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிருக்கிறேன். அந்த தண்ணி இது கூட சேர்க்கலாம். நீங்கள் பெருங்காயத்தூள் இருந்தால் பெருங்காயத்தூளே தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நீங்கள் பிசைஞ்சிக்கோங்க. ஏன்னா எடுத்தது ஒன்றா ஊற்றிட வேண்டாம். நான் ஆக்சுவலாக வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ண வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சு. ஸோ நான் லைட்டாக வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணலாம், இல்லைன்னா விட்டுடலாம். தண்ணியை மொத்தமாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து சாதா தண்ணியை ஊற்றலாம். சுடுதண்ணின்றதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. இந்த அளவுக்கு மாவு ஒன்று சேர திரண்டு வரணுங்க. அப்படி அமுத்துனீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் தட்டடை திரட்டும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். எண்ணெயில் பொரியும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதை எடுத்து ஒரு ஓரம் வச்சுட்டு ஒரு வாழை இலையோ இல்லை எண்ணெய் கவரோ எது இருக்குதோ உங்ககிட்ட அதில் நல்லா எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு நீங்கள் சின்ன சின்ன உருண்டைகளாக வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி ஒரு பெரிய உருண்டையாக எடுத்து அது மேலே இன்னொரு வாழை இலை வச்சு இந்த சப்பாத்தி கட்டையை வச்சு நீங்கள் தேய்ச்சி ஒரே அளவாக இருக்கணும். ஏன்னா ஒரு இடத்துல வந்து மொ மொத்தமாகவோ ஒரு இடத்துல மெலிசாவோ இருந்துருச்சு அப்படின்னா தட்டடை நல்லா இருக்காது. சமமாக இந்த அளவுக்கு திரட்டிக்கோங்க.
இப்போ உங்ககிட்ட வீட்டில் ஏதாவது கப்பு இந்த மாதிரி வந்து பாக்ஸ் அச்சு இருந்ததுன்னா அந்த அச்சில் வச்சு நீங்கள் இந்த மாதிரி சுற்றி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக ஷேப்பாகவே கிடச்சிரும். ஸோ இதே மாதிரி நம்ம திரட்டி வச்சுருக்க மாவில் ஃபுல்லாக எல்லாவே நம்ம ஷேப்பில் உங்களுக்கு என்ன மாதிரி சைஸ் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸ்னால் பெருசாக எடுத்துக்கலாம், இல்லை சின்னதுன்னா இந்த மாதிரி குட்டியாக டப்பா எடுத்துக்கிட்டாலும் ஓகே தாங்க. இப்போ இதை ஒரு கத்தி வச்சு அப்படி லைட்டாக எடுத்து விட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப தடிமனாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சன்னமாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப சன்னமாக போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா ஒரு மாதிரி ஹார்டாகிடும். ரொம்ப தடியாகவும் போட்டிங்கன்னா என்ன உள்ளே வேகாமல் போயிடும். இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதுங்க. இப்போ இதே மாதிரி நம்ம வச்சுருந்த மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம தட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ இது சுடுறதுக்கு தேவையான அளவுக்கான எண்ணெய் வச்சுக்கோங்க. நான் கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் விருப்பப்படுதோ நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இப்போது தட்டி வச்சுருக்கிற எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொன்றா போட்டுடும். எண்ணெய் ரொம்ப மிதமான சூட்டில் தான் இருக்கணும். ஏன்னா ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சிங்கன்னா கருகிரும் சட்டுன்னு. அதனால் எண்ணெய் வந்து ரொம்பவே மிதமான சூட்டில் இருக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வறுத்தீங்கன்னா போதும். உங்களோட வடை சட்டியில் எந்த அளவுக்கு எண்ணெய் போட்டால் பொரிக்க முடியுமோ அதுக்கேற்ற அளவுக்கு மட்டும் இது பண்ணிக்கோங்க. நிறைய போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அடுத்தடுத்து போடும்போது எண்ணெயோட சூடு ஆறிடுச்சுன்னா வேகாது. அதனால் கம்மியாக போட்டுக்கலாம். போட்ட உடனே வந்து திருப்பி விட வேண்டாம். ஒரு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி கம்பியோ இல்லை ஸ்டிக்கோ எது வச்சுருக்கீங்களோ அதை வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா வந்து பொரியிற அளவுக்கு திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா அந்த சலசலப்பட அடங்கணும், அந்த அளவுக்கு இது பண்ணிட்டா போதும். பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஃபஸ்ட்டு போட்டப்போ இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற சலசலப்புமே அடங்கிருச்சு, நிறமும் நல்லா மாறி வந்துருச்சு. இப்போ இதை எண்ணெயிலேருந்து எடுத்து நம்ம ஒரு ஓரமாக வச்சுருவோம். இப்போ இதே மாதிரி நம்ம தட்டி வச்சிருக்கிற எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. நிஜமாவே வீட்லேயே செம சூப்பராக கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலான தட்டடை ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா, அப்படி கையில் இது பண்ணாவே எவ்வளோ கிறிஸ்பியாக சூப்பராக உடையுது இல்லைங்களா? ஸோ நிஜமாவே ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் நம்ம இதை வந்து செஞ்சு வச்சுக்கிட்டா பசங்களுக்காக இருக்கட்டும் நமக்குமே வந்து டக்குன்னு எதாவது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ நான் சொல்லி கொடுத்த இந்த மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி செஞ்சது எந்த மாதிரி இருந்ததுன்றதை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணிவிடுங்க.